வணக்கம். ஸ்ரீ நீவி ஸ்டடீஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழமொழிகளை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பறவைகள் தொடர்பான 15 பழமொழிகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னம் ஆகுமா? தூக்கணாங்குருவி குரங்கிற்கு புத்தி சொன்னது போல. எச்சில் கையால் காக்கை ஓட்டாதவன் பிச்சை கொடுப்பானா? வௌவால் வீட்டிற்கு விருந்திற்கு போனால் தலைகீழாகத்தான் தொங்கணும். அன்ன நடை நடக்க போய் உள்ள நடையும் போச்சு. கூரை ஏறி கோழி பிடிக்க வக்கில்லாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போனானாம். ஒரு குருவி இரை எடுக்க 9 குருவி வாய் திறக்க. கூரை மேலே சோறு போட்டால் 1000 காகம். கொக்கு பிடிக்க தலையில் வெண்ணெய் வைத்த கதை போல. காகம் இல்லா ஊரும் சோகம் இல்லா வீடும் கிடையாது. சேற்றிலே புதைந்த யானையை காகமும் கொத்தும். சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. எருது நோய் காக்கைக்கு தெரியுமா? உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்து ஆகாது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.